Peacemakers of Christo.
உன் குழந்தையை பற்றி, பிள்ளைகளை பற்றி இந்த உலகம் என்ன சொல்லுகிறது? லூக்கா சுவிசேஷம் 1வது அதிகாரம் 64வது வசனத்துல, அப்பொழுது ஜக்கரியா வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது, அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் இருத்தி, இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்றனர். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உன்னத பிதாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, உம்மையே ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம். அந்நாளிலே ஆண்டவரே, நீர் இந்த உலகத்திலே வந்த பொழுது ஞானிகள் தேடி ஓடி வந்தார்கள் ஐயா. அப்பா, ஹேரோது பயப்பட்டான் சுவாமி. ஆண்டவரே, மந்தையை மேய்ப்பவர்கள் அவர்கள் ஓடி வந்து இதோ கடவுளின் மகன் வந்திருக்கிறார் என்று உணர்ந்தார்கள் ஆண்டவரே. கபிரியேல் தூதர் முதன்முறையாக இந்த உலகத்திற்கு வந்தார் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய இரக்கம் பரலோகத்திலிருந்து திறக்கப்பட்டது சுவாமி. ஏசப்பா, நீர் ஒவ்வொரு அதிசய காரியங்களையும் அற்புத காரியங்களையும் செய்யும் பொழுது குருடர்களையும் செவிடர்களையும் நீர் குணமாக்கிய பொழுது அந்த பிள்ளைகள் அனைவரும் ஆண்டவரே, இவர் யாரோ, இவர் யாரோ, இவர் தெய்வ மகனோ என்று உன்னை போற்றி புகழ்ந்தார்கள் ஐயா. கொஞ்சம் பேர் இழிவு செய்தார்கள் ஐயா. ஆனால் உலகமெல்லாம் இன்று வரை உன்னை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறது சுவாமி. ஏசப்பா, அதே போல யோவான் பிறந்த உடனே ஜக்கரியா அவருடைய வாய் திறந்தது ஆண்டவரே, நாவு கட்டவிழ்ந்தது சுவாமி. அப்பா, அங்கு உள்ள மனிதர்கள் அனைவரும் இந்த குழந்தை எப்படிப்பட்டதோ என்று ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருந்தார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, அதே போல நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆண்டவரே, என்னால படைக்க முடியுமா, என்னால குழந்தை பிறக்க முடியுமா, எனக்கு குழந்தை பிறக்குமா என்று நினைத்து கொண்டிருக்கையில அருமையான குழந்தையை நீர் என் வயிற்றிலிருந்து உருவாக்கினீரே ஆண்டவரே. நன்றி சுவாமி, நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, என் குழந்தை என்ன பார்த்துக்கும், அவன் நல்லா படிப்பான், அவன் அறிவுள்ளவன், அவன் ஞானமுள்ளவன், அவன் நல்லா தாழ்ந்து போவான், அவன் என்னை ஏற்றுக்கொள்வான், அவன் நம்ம சொன்ன பேச்ச கேட்பான், அவன் நன்றாக படித்து நல்ல வேலைக்கு போவான், நல்லபடியாக பரிசுத்தமாக தெய்வ பக்தி உடையவனாக இருப்பான், அவன் என்னாலும் அம்மா அப்பாவுடைய செல்ல குழந்தையாக வாழுவான், திருமணம் செய்தாலும் என்னை பார்த்து கொள்ளுவான் என்று நினைத்தேன் ஆண்டவரே. வேலைக்கு போனாலும் காசை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்து, அம்மா வீட்டுக்கு தேவையானதெல்லாம் செய்யுங்கம்மா என்று சொல்லுவான் என்று நினைத்தேன் ஆண்டவரே. ஏசப்பா, நான் நோயினால வாடும் பொழுது என் புள்ள என்னை பார்த்துக்குவான்னு நினைச்சேன் ஆண்டவரே. என் கனவெல்லாம் ஆண்டவரே உடைந்து போனது ஐயா. ஏசப்பா, நான் கஷ்டப்பட்டு புள்ளைய பெற்றெடுத்த ஆண்டவரே, அவன் இன்னைக்கு படிக்க மாட்டேங்கிறான் ஆண்டவரே. அப்பா திமுறா இருக்கிறான்ப்பா, எதிர்த்து எதிர்த்து பேசுறான்ப்பா, உட்கார்ந்து படிடானா ஏமாத்துறான் ஆண்டவரே, பொய் சொல்றான் ஆண்டவரே. ஏசப்பா கோபப்படுறான் ஐயா, வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் எடுத்து உடைக்கிறானே ஆண்டவரே. ஏசப்பா வேலைக்கு போடான்னு சொன்னா என்னால போக முடியாது என்று சொல்றானே ஆண்டவரே. வேலைக்கு போனாலும் சாயந்தரம் குடிச்சு விட்டு வரானே ஐயா. ஆண்டவரே கல்யாணம் பண்ணிக்கடானா வேணான்ற ஆண்டவரே. ஆண்டவரே கல்யாணம் பண்ணுனவன் ஆண்டவரே ஒழுங்கா மனைவியோட வாழ்றது இல்லை ஐயா. இயேசுவே எனக்கு இன்னைக்கு பாரமாக ஆகிவிட்டான் ஆண்டவரே. குடும்ப பொறுப்புகள் இல்லாதவனாக ஊதாரித்தனமாக ஆண்டவரே ஸ்டைலு ஸ்டைலுன்னு முடியெல்லாம் வெட்டிட்டு வரான் ஐயா. ஆண்டவரே பன்னி கூட்டம் போல திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறானே ஆண்டவரே. ஏசப்பா என் பிள்ளைய நான் காப்பாத்துவேனா தெரியலையே. சக்கரியாவுக்கு குழந்தை பிறந்த பொழுது ஆண்டவரே அவனை அனைவரும் போற்றினார்கள் ஐயா. ஐயோ குழந்தை பிறந்த உடனேயே அப்பாவுக்கு அதிசயம் நடந்திருக்குதே என்று. ஆனால் ஆண்டவரே என் வீட்டுல சாபம் தான் ஐயா. என் புள்ள ஆண்டவரே புரிஞ்சு கொள்ளவே மாட்டேங்கிறான் ஐயா. இவன் கரை சேருவானா சேர மாட்டான்னு பயமா இருக்குது ஆண்டவரே. ஏசப்பா இந்த உலகம் இவனை வாழ விடுமா வாழ விடாதா தெரியலையே ஆண்டவரே. இயேசுவே புத்தியோட பொலடானா ஆண்டவரே அவன் என்னையே சபிக்கிறானே ஐயா. ஏசப்பா என் பிள்ளைய என்னால அடக்க முடியலையே சுவாமி, என் பிள்ளைய வழி நடத்த முடியலையே ஆண்டவரே, அவனுக்கு புத்தி சொல்ல முடியலையே அப்பா. ஏசப்பா என் புள்ள நல்ல பிள்ளையா இருக்கிறான் ஆண்டவரே, ஆனால் இந்த உலகம் அவனை வாழ விடுவதில்லையே அப்பா. என் மகளை கெடுக்கணும்னு நினைக்கிறது இந்த உலகம் ஐயா. ஆண்டவரே அவ கட்டினவன் கூட அவனோட இருப்பதில்லை சாமி. ஏசப்பா என் பிள்ளைங்க வாழ்க்கையை நினைச்சாலே எனக்கு அப்பா மன பயமா இருக்குது ஆண்டவரே. செத்து போயிடலாமா? ஐயோ நான் செத்து போயிட்டா என் பிள்ளைங்களை யார் பாத்துக்குவா? ஐயோ என் பிள்ளைங்க அனாதையா ஆயிடுமே என்று கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் சாமி. ஏசப்பா நீங்க வாங்க ஆண்டவரே. இயேசுவே நீர் உன் பிள்ளைகளை அரவணையும் ஆண்டவரே. ஏசப்பா நடு வீதியில கிடக்கிறார்களே ஐயா, திக்கற்றவர்களாக இருக்கிறார்களே ஐயா.
ஆதரவற்றவர்களாக இருக்கிறார்கள் ஐயா, ஒன்னும் செய்ய முடியாமல் இருக்கிறார்கள் ஐயா. நீர் பேசும் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, அல்போன்ஸ் என்ற சகோதரியானவள் தன்னுடைய மகன் வாழ்வுக்காக ஜெபிக்கிறாள் ஆண்டவரே. இயேசுவே, அம்மகளை ஆசீர்வதிங்க ஐயா. இயேசுவே, அப்பிள்ளையை காப்பாற்றுங்க ஆண்டவரே. இயேசுவே, குடிகாரன மகனாக என்னுடைய மகனை காப்பாற்றுங்க ஐயா. என் குடும்பத்தை அவன் பாதுகாக்கணும் ஐயா. இயேசுவே, அவன் தகாத உறவுகள் வைத்திருக்கிறானே ஐயா. கஞ்சா குடி போதைக்கும் ஆண்டவரே அடிமையாய் கிடக்கிறானே ஆண்டவரே. என் பிள்ளைய காப்பாத்துங்க ஐயா. வாழ்க்கையை இழந்து போய் கிடக்கிறானே, மனைவி விட்டு விட்டு ஓடிட்டாளே ஆண்டவரே. அப்பா, என் மகளுடைய கணவன் விட்டுட்டு ஓடிட்டானே ஆண்டவரே. ஐயோ, வாழ்க்கையை இழந்து போய் கிடக்கிறார்களே, குழந்தை பாக்கியம் இல்லாம கிடக்கிறாங்களே ஐயா. ஒரு புழு பூச்சி கூட இல்லாம கிடக்குறாங்களே ஐயா. என் குழந்தையை காப்பாத்துங்க ஐயா. மடி பிச்சை கேட்கிறேன் ஐயா. இயேசுவே, எனக்கு பசியா இருக்குது ஐயா, நீங்க வாங்கப்பா, என் பிள்ளைய காப்பாத்துங்க என்று கண்ணீரோடும் மனவேதனையோடும் ஆண்டவரே யாரும் இல்லாமலும் அனாதே போல ஆண்டவரே ஆதரவற்றவர்களாக ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் அனைவர் மீதும் நீரும் இரக்கம் கொள்ளுவீர் என்று விசுவாசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இறை இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து எல்லா பிள்ளைகளையும் ஒரே குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி அவ்வளவு அருமையாக நற்கருணை ஆராதனையிலும் இந்த ஜெப வழிபாடுகளிலும் திருப்பலியையும் எல்லா ஜெபங்களையும் உங்களுக்காக சொல்லி அர்ப்பணிக்கிறார் என்றால் எவ்வளவு வல்லமையான தேவன் வல்லமையை உங்கள் மீது பொழிவார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதனால் உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம். காசு இல்ல சாமி, கடன்ல இருக்கிறோம், தயங்காமல் நீங்க லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம். இன்னும் சில பேர் நேர்த்தி வைங்க, உங்களுடைய கருத்துக்கள் நிறைவேறல, விண்ணப்பங்கள் பயங்கரமான கஷ்டங்கள்ல இருக்கிறோம் அப்படின்றது சில பேர் நேர்த்தி வச்சுக்கிட்டு, இது போல ஆண்டவரே இதை நிறைவேறிச்சுன்னா நான் 33 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 77 பூசை ஒப்பு கொடுக்குறேன்னு நேர்த்தி வைங்க, வேண்டுதல் வைங்க. 5 பூசை 7 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, இல்ல 10 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 12 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 33 பூசை ஒப்பு கொடுக்குறேன்னா நேர்த்தி வைக்கும் போது தேவன் இன்னும் அதிசயங்களை செய்வார். அது ஒன்று. ரெண்டாவது, தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் உங்கள்கிட்ட காசோ பணமோ கேட்கல. 2 மணி நேரம் உங்களுக்காக எல்லா செலவுகளும் பண்ணிட்டு, camera on, net on, light on, எல்லாம் ஆன்ல இருந்துக்கிட்டு உங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எதுவும் எதிர்பார்க்கல. தயவுசெய்து பார்க்கிறவர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல பகிருங்க, ஃபேஸ்புக்கில் பகிருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இந்த ஜெபத்துல ஈடுபட்டதுக்கு சொல்லுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது வளர்ந்தால்தான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா நான் எவ்வளவு கேட்டாலும் ஃபாதரு பர்மிஷன் கொடுக்க மாட்டார். அதனால் தெய்வ பிள்ளைகளை இதை வளர்க்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய குடும்பங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணம் கேட்கல தெய்வ பிள்ளைகளை. ஒரே ஒன்று என்னன்னா, உங்க அண்ணன் பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க ட்ரெஸ் இருக்கும், பழைய ட்ரெஸ் இருக்கும், பயன்படுத்திய ட்ரெஸ், ட்ரௌசரு, டிஷர்ட் அப்படின்னு இருக்கும். அதை தயவுசெய்து சிலப்ப பத்தாம போயிருக்கும், அந்த ட்ரெஸ்ஸை நீங்க பேக் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க, பார்சல்ல போட்டு விடுங்க. ஒரு 100 ரூபா ஆகும், இல்லை 200 ரூபா ஆகும் பார்சலு. அதை நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு நீங்க பண்ணுங்கன்னா, உங்க வீதியில நிறைய பேர் பணக்காரர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி அவங்க பிள்ளைங்களுடைய பழைய ட்ரெஸ் வீணா போட்டு வச்சிருப்பாங்க, அதை எங்களுக்கு அனுப்பிவிட்டால் எங்க பிள்ளைங்க அவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். அதை தயவுசெய்து செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு ஏதாவது நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில், ஒரு பென்சில் ஒரு பேனா இருந்தா கூட, ஒரு ஸ்கேல் இருந்தா கூட எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். தெய்வ பிள்ளைகளே, அதை அனுப்பி வைக்கும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக உங்களுக்கு ஏதாவது தெய்வன் ஆசீர்வாதங்கள் கொடுத்திருந்தால், ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்ல உங்களுக்கு மனசு இருந்தால், நாங்க உதவுற குடும்பங்கள்ல பல்பு கிடையாது, கரண்ட் கிடையாது, அந்த வீட்டுல சோலார் லைட் ஏதாவது உங்களால முடிஞ்சா ஒரு 200 ரூபா 300 ரூபா போட்டு ஒரு 2-3 சோலார் லைட்டு நீங்க வாங்கி அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தால் மிகவும் நல்லதாக இருக்கும். தெய்வ பிள்ளைகள, மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களை, வலிகளை, ஆஸ்மாவை, மூச்சு வாங்கலை, இழப்பு வாங்கல், ஃபீவரை, தலைவலிய, பல்லு வலிய, கை கால் மூட்டு வலிக்கு அவ்வளவு உதவுது, பிபி சுகருக்கு உதவுது. அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக இந்த ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இதை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சொல்லும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இது உன்னத ஜெப புத்தகம். 120 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய புஸ்தகம்.
அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு, அதில் உள்ள ரகசிய ஜபங்கள் அடங்கிய புத்தகம், சாத்தான்களை கட்டுகிற புத்தகம், நோய்களை தீர்க்கிற புத்தகம், செய்வினைகளை அகற்றுகிற புத்தகம் இது. இதை வாங்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். Praise the Lord. Hallelujah.